மிதுன் ராசிக்காரருடைய வாழ்க்கையில நல்ல விஷயங்கள்னு நடந்துகிட்டு தாங்க இருந்துச்சு. இவர்களுடைய வாழ்க்கையில சிறு வயசுல நிறைய விதமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் பார்த்துருக்காங்க. உண்மையை சொல்ல போனா இவர்களுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல பார்த்த கஷ்டங்களுக்கு இப்போ ஏதோ பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் இவருடைய வாழ்க்கையில இப்போ கொஞ்ச நாட்களா நடந்துகிட்டு இருக்கு. அதாவது சின்ன வயசுலலாம் சொல்ல போனா இவருடைய எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, யார்கிட்ட உதவி இல்லை ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு போய் நின்னாலும் சரி, எல்லோருமே சேர்ந்து இவர்கள் தான் தப்பு பண்ணிட்டாங்க, இவர்களால தான் இப்படி நடந்துச்சுன்னு எல்லா விஷயத்துக்கும் இவர்களையே பழி சும போடுவாங்க. இவர்களுக்கு புரியாது இந்த மிதுன் ராசிக்காரர்களுக்கு, என்னடா இது நம்ம எதுவுமே பண்ணலையே, ஆனா நம்மளை ஏன் சொல்றாங்க அப்படின்ற மாதிரி சின்ன வயசுல இருந்து இவங்க பல விஷயங்களுக்கு தம் மேல பழி சுமத்துறாங்களேன்ற வருத்தமும் கவலைகளும் இருந்துச்சு. முக்கியமா சொல்ல போனா இந்த மிதுன் ராசிக்காரர்கள் அப்போ எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் சரி, ஒருத்தர் கூட இவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை காது கொடுத்து கேட்பதை விடுங்க, காது கொடுத்து கேட்டுட்டாங்க அப்படின்னா கூட இவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ப மாட்டாங்க. இவர்களுக்கு இது பெரிய மன உளைச்சலாகவே இருந்திருக்கு சின்ன வயசுல இருந்து. என்னடா இது, நம்ம பொய்யே பேச மாட்டோம், ஆனா நம்ம பேசுறது எல்லாத்தையுமே எல்லாரும் பொய்யேன்னு நினைக்கிறாங்களே, ஏன் இப்படி நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க இந்த மிதுன் ராசிக்காரர்கள். சின்ன வயசுல இவர்கள் பட்டு கொடுக்கக்கூடிய இந்த கஷ்டங்கள்லாம் பார்த்து பார்த்து வாழ்க்கையில வளர்ந்து வளர்ந்து இனி நம்முடைய வாழ்க்கையில எப்போதுமே துன்பமாக தான் இருக்கும். நமக்குன்னு யாரும் கிடையாது, நமக்குன்னு ஒரு சில உறவுகளும் இல்லாம போச்சு. யாரெல்லாம் நமக்கு இருப்பாங்கன்னு நினைச்சோமோ அவர்களே நம்மளை விட்டு போயிட்டாங்க. இனி நம்முடைய வாழ்க்கையில ஏன் வாழணும் அப்படின்ற மாதிரி தான் இந்த மிதுன் ராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் யோசிச்சிருக்காங்க. முக்கியமா தனக்கு பிடிச்சவங்களே என்னுடைய வாழ்க்கையில இல்லாம போது நான் யாருக்காக இருக்கணுன்ற எண்ணம் தான் வந்துச்சு இந்த மிதுன் ராசிக்காரர்களுக்கு. வருஷம் நாளாகமாக ஆக ஒவ்வொரு நாளுமே இவருடைய காலங்களில் முடிவுகளில் இனமே, அதாவது தனக்கு பிடிச்சதே மாதிரியே எதுவுமே நடக்கின்ற ஒரு மனசை போட்டு குழப்பிக்கக்கூடிய நிலைமைன்றது ஏற்பட்டுச்சு இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில. தன்னுடைய வாழ்க்கையில நான் சொர்க்கத்தை பார்க்கணும்னு ஆசைப்படல சாமி, ஆனா நரகத்தையாச்சும் நான் பார்க்காம இருக்கணும்னு ஆசைப்படுறேன் இப்படின்னு தான் கேட்டுக்கிட்டாங்க இவங்க கடவுளை பார்த்து வேண்ட போது. முக்கியமா மிதுன் ராசிக்காரர்கள் அன்பு, அறிவு, ஆற்றல், குணத்துலலாம் ரொம்ப சிறந்தவங்களா இருப்பாங்க. அதாவது இவருடைய குணத்தை பார்த்து எல்லோருமே பாராட்டக்கூடிய விதத்துல தான் இருப்பாங்க. ஆனா யாருமே பாராட்ட மாட்டாங்க. காரணம், இவனை உயர்த்தி பேசுவதா, ஏன் இவனெல்லாம் நம்ம உயர்த்தி பேசணுமா அப்படின்ற எண்ணம் இங்க பல நபர்களுக்கு இருப்பதால இந்த மிதுன் ராசிக்காரர்களை எவ்வளவுதான் நல்ல விஷயங்களை பண்ணாலும், எவ்வளவுதான் நல்லதை மற்றவங்களுக்காக தேடி தேடி செஞ்சு செஞ்சு கொடுத்தாலும் இவருடைய குணத்தை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. உன்னை நான் புகழ்ந்து பேசிட்டா நீ என் தலைக்கு மேல உட்கார்ந்து ஆடுற வேலையில அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இவர்கள் நல்லதே செஞ்சாலும் அதை மற்றவர்களுக்கு தெரிவிக்கும் போது தப்பாதான் தெரிவிப்பாங்க. இதனாலதான் இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் போயிடுச்சு.
தன்னுடைய பிள்ளைகளை கூட இவங்க இழந்துட்டு தனியா வாழ வேண்டிய நிலைமைன்றது ஏற்பட்டிருக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு. அதாவது சின்ன வயசுல இவங்க மேல ரொம்ப அன்பு வச்சு பாசம் வச்சு எல்லாமே அவங்களுக்காக செஞ்சாங்க. ஆனா வளர்ந்ததுக்கு அப்புறமா தன்னுடைய பெற்றோர்களை நடுத்தருல தவிக்க விட்டு போகக்கூடிய நிலைமையாக தான் இருந்துச்சு இந்த மிதுன் ராசிக்காரர்களுக்கு. அதாவது மிதுன் ராசிக்காரர்களுக்கு அப்போது தன் பிள்ளைகளை நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். மிதுன் ராசிக்காரர்களுக்கு தான் வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்திருக்கலாம், ஆனா குடும்பத்துல பிரச்சனை வராது அப்படின்ற ஒரு அதி தீவிரமான நம்பிக்கைன்றது இருந்துச்சு. ஆனா வருஷங்களும் நாட்களும் கடந்ததுக்கு அப்புறமா தான் ஒரு தெளிவான ஒரு விளக்கமே கிடைச்சிச்சு. நம்ம யாருக்கும் நம்மளை யாருக்கும் பிடிக்கவே இல்லை, நம்ம தான் நம்பிக்கிட்டு இருந்திருக்கோம், நம்மளை எல்லாருக்குமே பிடிக்கும், நம்மளுடைய பிள்ளைகள் நம்ம மேல அன்பையும் பாசத்தையும் வைப்பாங்க அப்படின்ற மாதிரின்னு ரொம்ப நினைச்சாங்க. ஆனா கடைசி விதி என்ன ஆச்சு அப்படின்னா, இவர்கள் யாரை அதிகமா நம்புறாங்களோ, யார் நமக்காக இருப்பாங்கன்னு நினைச்சு தினமும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்களோ அவர்களே இவர்களுடைய வாழ்க்கையை விட்டு நீ எனக்கு தேவையில்லை, நீ ஒரு எனக்கு ஒரு கால் தூசுக்கு சமம் அப்படின்ற மாதிரி பிள்ளைகளாலேயே இவர்கள் அவமானப்படுத்தப்பட்டும் அசிங்கப்பட்டும் இருக்கிறார்கள் இந்த மிதுன் ராசிக்காரர்கள். தொலைச்ச வாழ்க்கை நீ கிடைக்காதுன்னு புரிஞ்சுக்கிட்ட இந்த மிதுன் ராசிக்காரர்கள் இனி இருக்கக்கூடிய வாழ்க்கையாச்சும் சந்தோஷமா இருக்கலாமே அப்படின்னு யோசிச்சாங்க. நிறைய விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சாங்க. ஆனா வாழ்க்கை விடியலை இவங்களுக்கு கொடுக்கவே இல்லை, இருட்டிலேயே இவங்களை வச்சிருச்சு. இத்தனை நாட்கள் இருட்டில் வாழ்ந்த இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில இனி சொர்க்கத்தை பார்க்க போகிறார்கள், முக்கியமா வெளிச்சத்தை பார்க்க போகிறார்கள். எந்த அளவுக்கு மாறப்போகுதுன்றதை பத்தி தெளிவாகவே சொல்றேன் மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில. அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு மோட்டிவேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரிங்களா? சரி, மிதுன ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டாலே போதும் சாமி. படிச்சிருக்கேன், நான் நிறைய படிச்சுட்டேன். என்னுடைய குடும்பத்திலேயே நான் தான் அதிகமாகவே படிச்சிருக்கேன். இவ்வளோ படிப்பு படிச்சிருந்தும் எனக்கு நல்ல வேலைன்றது இன்னும் கிடைக்கல. அதுவும் எனக்கு மரியாதான வேலைன்றது தான் எனக்கு முக்கியமானது. ஏன்னா எனக்கு இன்னை நாள் வரைக்குமே யாருமே மரியாதை கொடுத்து எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சதில்லை. அதனால ஒரு அரசாங்க உத்தியோகத்துக்கோ இல்லை யாருமே போக முடியாத ஒரு நல்ல வேலைக்கோ தான் நான் போகணும்னு ஆசைப்படுறேன். எல்லோருமே கனவாக நினைச்சிருக்கக்கூடிய இடத்துல தான் நான் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒவ்வொரு நாளுமே கஷ்டப்பட்டு படிச்சு முன்னேறின நபர்கள் தான் இந்த மிதுன் ராசிக்காரர்கள். எத்தனை நாட்கள் இதற்காக இந்த இடத்துக்கு போகணுன்றதுக்காக காத்திருந்தாங்க. அப்படிப்பட்ட இடத்திற்கு இவர்கள் போக போகிறார்கள் இந்த மிதுன் ராசிக்காரர்கள். அதாவது எந்த ஒரு வேலைக்கு நான் போகணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்களோ அந்த ஒரு வேலைன்றது கிடைக்கும். அப்படி இல்லாது அரசு உத்தியோகத்திற்கு போவதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு இந்த மிதுன் ராசிக்காரர்களுக்கு. வேலை இல்லைன்ற ஒரு காரணத்தினால நிறைய இழப்புகளை சந்திச்சிருக்காங்க இந்த மிதுன் ராசிக்காரர்கள். முக்கியமா வேலைக்கு போகாதனால செல்வம் இல்லை, செல்வம் இல்லாதனால கடன் பிரச்சனை அதிகரிச்சிச்சு. கடன் பிரச்சனை அதிகரிப்பதனால இவர்கள் ஒவ்வொரு நாளும் எல்லோருக்கும் பயப்பட வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு. பயம் வருவதால குடும்பத்தார்கள் கிட்ட கூட மனம் விட்டு பேச முடியாம போச்சு.
குடும்பத்தார்கள்ட்ட மனம் விட்டு பேச முடியாதனால குடும்பத்தார்களுக்கு யாருக்குமே இவர்களை பிடிக்காமலே போயிடுச்சு. பயந்து ஓடுறது, கஷ்டப்பட்ட வாழ்க்கையில வாழ்ந்த இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கை இப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. இனி என்றாவது நல்லது நடக்குமான்னு காத்திருந்தாங்க. ஆனா அது இப்போ எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வேலை நீங்க எதிர்பார்த்த சம்பளத்தோடு கிடைக்க போகுது. மிதுன் ராசிக்காரருடைய வாழ்க்கையில உறவுகள் என்பது ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எனக்குன்னு அம்மா அப்பா பாசம் வேணும் அப்படி இப்படின்லாம் நிறைய ஆசைப்பட்டாங்க. ஆனா வயசு ஆக ஆக தான் இவங்களுக்கே புரிஞ்சிச்சு, அது எதுவுமே நிலையானது கிடையாது. முக்கியமா நமக்குன்னு யாரும் இருக்க மாட்டாங்க, நமக்குன்னு யாரும் இந்த நாள் வரைக்கும் இருந்ததும் இல்லை, இதுக்கப்புறம் இருக்க போறதுன்ற மாதிரி இவங்க மனசு இதா இருந்துச்சு. ஆனா இனி அது போன்ற எண்ணங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இருந்து நீங்கும். உங்க மேல அன்பு வைக்கக்கூடிய, உங்க மேல மட்டுமே உயிரே வச்சிருக்கக்கூடிய ஒரு பெண் அல்லது ஒரு ஆண் உங்களுடைய வாழ்க்கையில வருவாங்க. இதற்கு முன்பு இது போன்ற விஷயங்கள் நடக்குமான்னு நீங்க காத்திருந்திருப்பீங்க. இதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி நினைச்சிருப்பீங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய நாட்கள் நடக்கும். நீங்க எந்த ஒரு விஷயத்துக்காக இனி வரக்கூடிய காலங்களில் முயற்சி பண்ணாலும் சரி, அது என்ன நீங்க நினைக்கிறீங்களோ, அது எப்படிப்பட்டதாக மாற நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். நீங்க இது நாள் வரைக்குமே நிறைய நபர்கள்ட்ட மனம் விட்டு பேசியிருப்பீங்க. ஒரு சில நபர்கள்ட்ட எல்லாத்துமே வெளிப்படையாகவும் பேசியிருப்பீங்க. ஆனா அப்ப கூட உங்களுடைய மனசுல ஏதாவது ஒரு குறை இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய குறைகள் எல்லாமே நீங்கி சந்தோஷமா மகிழ்ச்சியான ஒரு தூக்கத்துக்குள்ள போவீங்க. இந்த மிதுன் ராசிக்காரர்கள் எனக்காவது ஒரு நாள் நான் நிம்மதியா தூங்கிட்டா போதும் சாமி, என்னுடைய மொத்த கனவே இதுதான், மொத்த ஆசையே எனக்கு இதுதான், இது என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறுமா அப்படின்ற மாதிரி எவ்வளவோ நாட்கள் யோசிச்சு மன வருத்தப்பட்டிருக்காங்க. முக்கியமா இவர்கள் யோசிக்கும் போது எல்லாமே தன்னுடைய வாழ்க்கையில நீ மாறாது, இதே துன்பத்தோடு கஷ்டத்தோடு தான் நான் வாழணுன்ற மாதிரி கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனா இத்தனை நாள் கஷ்டப்பட்ட இவருடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த மாதிரி மாற்றத்தையும் மகிழ்ச்சியும் சந்திப்பார்கள் இந்த மிதுன் ராசிக்காரர்கள். மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன வயசுல இருந்து அனுபவிச்ச வேதனைகள் எல்லாமே முழுவதுமாக இவருடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மிதுன் ராசிக்காரர்கள் யார் முன்பும் எதற்காகவும் கஷ்டப்பட வேண்டிய நிலைமையோ இல்லை நிலைகளோ உண்டாகாது. எல்லோர் முன்பும் மதிப்புடனும் மரியாதையுடனும் வாழ ஆரம்பிப்பார்கள். உங்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில காதல் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குமா சாமின்னு ரொம்ப நாள் வேண்டிக்கிட்டே இருந்தாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல காதல் பிரச்சனையோடு சேர்த்து திருமண வாழ்க்கை அமையாமல் இருக்கும் நபர்களுக்கும், திருமண வாழ்க்கை அமைந்து பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுடைய வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சிகள் என்பது உண்டாகும். முக்கியமா உங்களை விட்டுட்டு போனவங்க உங்களை தேடி திரும்ப வருவாங்களான்ற மாதிரி எதிர்பார்ப்பு நிறைய நாட்கள் இருந்திருக்கும். அவங்களுக்காக நீங்க காத்துக்கிட்டு இருப்பீங்க. அவங்கள தேடி போய் பேசி என்னென்னமோ செஞ்சு பார்த்தீங்க. ஆனா முடியாதுன்ற பட்சத்துல காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. இப்படி காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில ஒளிமயமாக போகுது. அதுவும் உங்களுக்கு பிடித்த நபருடன் சேர்ந்து வாழக்கூடிய நிலைமை என்பது உண்டாகும் இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில. இனி இந்த மிதுன் ராசிக்காரர்கள் எந்த ஒரு இடத்துலையும் எதற்காகவும் யார் முன்பும் கவலையும் பட வேண்டாம், கஷ்டமும் பட வேண்டாம். எதிர்பார்த்த வாழ்க்கை உங்களுக்கானதாக இருக்கு. எல்லாரும் முன்பும் மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பிப்பீங்க. இனி யாராலும் உங்களை வீழ்த்தவும் முடியாது. யாரின் முன்பும் வீழ்த்தப்பட்டு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. இனி துன்பங்கள் இல்லாத வாழ்க்கையாக நீங்க வாழ முடியும். இவ்வளவு காலங்கள் நீங்க காத்துக்கிட்டது எதற்காக தானே? இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்குன்னா இந்த மிதுன் ராசிக்காரர்களுக்கு இதை விட சந்தோஷம் என்னவா இருக்க போகுது? இனி மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ ஆரம்பிங்க. உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய எதிர்பார்த்த மாதிரி அமையும். இனி யார் முன்பும் நீங்க பயந்து பயந்தோ இல்லை இப்படி அப்படி நடந்துருமோன்ற விஷயங்களையோ நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் என்பதற்காது. வாழ்க்கையினுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் நீங்கள் சந்திக்க முடியும். இனி பயப்பட வேண்டாம். பயந்துகிட்டே உங்களுடைய வாழ்க்கையும் வாழ வேண்டாம். தைரியமா இருங்க. தைரியத்தை எதிர்த்து நில்லுங்க. உங்களுடைய வாழ்க்கை நீங்க எதிர்த்த மாதிரி நடக்கும். மிதுன் ராசிக்காரர்கள் இனி பயப்பட வேண்டிய அவசியம் என்பதற்காக நம்புங்கள். இத்தனை வருஷம் நீங்க காத்திருந்திருப்பீங்க, எதுவுமே மாறி இருக்காதுன்ற காரணத்தினால நீங்க பல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில விட்டு கொடுத்துருப்பீங்க. இனி எதையுமே விட்டு கொடுக்காம தைரியமா முயற்சி பண்ணுங்க. எல்லாமே உங்களுடைய காலடியிலையும் உங்களுக்கு சாதகமாகவும் அமையும்.